எங்கே எங்களை சுற்றி பாவம் நிற்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். நாங்கள்லாம் பரிசுத்தமான அட்மாஸ்பியரில் இருக்கிறோம். எங்கள் வீடு பரிசுத்தமான அட்மாஸ்பியர். நாங்கள் எங்கே போனாலும் அசுத்தமானதுக்கு போக மாட்டோம். நாங்கள் பரிசுத்தமான லிமிட்டுக்குள்ளே தான் இருப்போம். நீங்கள் எங்கே எங்களை சுற்றி நெருங்கி நிற்குதுன்னு சொல்கிறீங்க, அது உலகத்தில் இருக்கலாம், எங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வசனம் சொல்லுது, நம்மை சுற்றி தான் பாவம் நெருங்கி நிற்குது. எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்குது. நம்ம கண்ணுக்கு பாவம் பாவமாக தெரியுறது இல்லை, அவ்வளோதான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். தொலைக்காட்சி வந்த புதுசு, ஏகப்பட்ட சேனல்லாம் இருக்காது. மெட்ராஸ் தூர்தர்ஷன் ஒன்று இருக்கும், டெல்லி தூர்தர்ஷன் ஒன்று இருக்கும், அவ்வளோதான். 2 சேனல் தான், வேறு சேனலே கிடையாது. சாயங்காலம் 6 மணிக்கு தான் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகும், 9 மணிக்கு முடிஞ்சிடும். வெள்ளிக்கிழமை தோறும் 7:30 மணிக்கு ஒளியும் ஒளியும், சனிக்கிழமை ஹிந்தி படம், ஞாயிற்றுக்கிழமை தமிழ் படம். இந்த வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும்ல 6 பாட்டு போடுவான். வெள்ளிக்கிழமைக்கு முன்னாடி வியாழக்கிழமை சாயங்காலம் 7:30 மணிக்கு எதிரொலின்னு ஒரு ப்ரோக்ராம். இந்த வார ப்ரோக்ராம் பத்தி எல்லாம் நேயர்கள் தங்களுடைய விமர்சனத்தை எழுதி அனுப்புவாங்க. அதை பிரிச்சு படிக்கிற ஒருத்தர் உட்கார்ந்துருப்பாரு. தூர்தர்ஷன் நிலையம் சார்பா பதில் சொல்றவர் ஒருத்தர் பதில் சொல்லுவார். ஒரு நாள் என்ன ஆச்சு, ஒரு 6 பாட்டுல ஒரு பாட்டுல ஒரு காட்சியில கொஞ்சம் ஆபாசம் வந்துச்சு, அவ்வளவுதான். அடுத்த வியாழக்கிழமை மலை போல குமிஞ்சிருச்சு லெட்டர்ஸ். நாங்க பிள்ளைகளோட குடும்பமாய் உட்கார்ந்து பார்க்கிற காட்சியில எப்படி இப்படி ஒரு காட்சி வர்ற பாடலை நீனு அனுமதிச்ச அப்படின்னு இவர் ஒரு ஒரு லெட்டரா பிரிக்கிறாரு. ஒவ்வொரு லெட்டருக்கும் இதே தான், எல்லாரும் கண்ணா பின்னான்னு பேசுறாங்க. இப்போ அந்த தூர்தர்ஷன் ஆஃபீஸரு பதில் சொல்லி பதில் சொல்லி பதில் சொல்லி கடைசியா கொஞ்சம் ஒரு ஜோக்கா ஒரு காமெடியா ஒரு வார்த்தை சொன்னார். என்னங்க, என்னதான் அந்த காட்சி வந்தாலும் சுவிட்ச் உங்க கையில தானே இருக்குன்னு சொல்லிட்டார். அடுத்த எதிரொலியில அவரே சீட்ல இல்லை. எப்படி அப்படி ஒரு வார்த்தை நீ சொல்லுவேன்னு சொல்லிட்டு அதை விட பெரிய மலையா வந்து சேர்ந்துச்சு. அவரே தூக்கிட்டாங்க. தூர்தர்ஷன் மன்னிப்பு கேட்டுச்சு. நாங்க அப்படி பேசியிருக்க கூடாது, அலட்சியமா பதில் சொல்லியிருக்க கூடாது, அந்த காட்சி வந்தது எங்க மிஸ்டேக்கு, தயவுசெய்து மன்னிங்கன்னு மன்னிப்பே கேட்டுச்சு. சரிங்களா? இது 1975. இப்போ 50 வருஷம் கடந்து நம்ம 2025க்குள்ள வந்திருக்கிறோம். இன்னைக்கு நமக்கு 24 மணி நேரமும் தொலைக்காட்சி இருக்கு, 200+ சில்லற சேனலுங்க இருக்கு. நீங்க சொல்லுங்க, நம்ம வீட்டு நடுவில் ஓடுற டிவியில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஆகுது ஆபாசம் இல்லாத அட்வர்டைஸ்மெண்ட்டோ அல்லது ப்ரோக்ராமோ இருக்குதான்னு மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். அன்னைக்கு ஒரு பாட்டில் ஒரு காட்சியில் வந்தப்போ துள்ளி எழுந்த தமிழ் இனம் இன்னைக்கு குடும்பத்தோட உட்காந்து ரசிக்கிறாங்க. எப்படி இது? அதுதான் காரியமே. பாவம் ஒரேடியா வராது, அது கொஞ்சம் கொஞ்சமாக வரும்.